ஒரு இமாம் இருந்தார் ஈரான்ல பிறந்தவர் இந்த இமாமுடைய பெயர் ராசி மிக முக்கியமான அல்லாமா பெரிய இமாம் என்று சொன்னா நூத்தி ஐம்பது கித்தாபுகள் எழுதினார் வந்து பாகம் பாகமாக எழுதப்பட்ட கித்தாப் எந்த அளவு பெரிய அறிவு அல்லா கொடுத்திருந்தான்டா இமாம் ராசி வாழ்ந்த காலம் பயங்கரமான காலம் பூகோள ரீதியாகவும் பிரச்சனை மார்க்க ரீதியாகவும் பிரச்சனை பூகோள ரீதியா என்ன பிரச்சனை ஆறாம் நூற்றாண்டுல வாழ்ந்தவர் அந்த காலத்துல தான் சிரியா பகுதியில சிலுவை யுத்தம் நடந்தது அந்த காலத்துல தான் மங்கோலியா இருந்து காத்தாரியர்களுடைய படையெடுப்பு நடந்தது உலகத்துல யுத்த பிரச்சனை மார்க்க ரீதியாக ஷியாக்கள் கர்ராமியாக்கள் கதிரியா ஜபரியா மோத்தசிலா இப்படி வழிகட்ட பல கூட்டம் உருவாகும் அவ்வளோ கூட்டத்தோடையும் தர்க்கம் செய்தவர் தான் இமாம் ராசி எந்த பெரிய அறிவு அல்லா கொடுத்திருந்தான் என்றா அகாம அலா உஜூதில் என்பதுக்கு மட்டும் ஆயிரம் ஆதாரங்கள் எழுதினவர் அல்லா இருக்கிறான் அல்லாஹ் தான் கடவுளுங்கிறதுக்கு ஆயிரம் ஆதாரங்களை இவருடைய கித்தாபுகளே இவருடைய எழுதின நூல்களே ஆக பிரபல்யமான நூல்தான் ஆக பெரிய நூல்தான் கபீர் உல் கபீர் பொதுமக்களாகிய உங்களிடத்துல பிரபல்யம் இல்லாமல் இருக்கலாம் ஆனா தலைக்கு தூக்கி வைத்து கொண்டாடக்கூடிய அபார பெற்ற ஒரு பெற்றீர் தான் தெரியுமா சொல் நயம் இலக்கணம் இருக்குது இலக்கியம் இருக்குது வரலாறு இருக்குது சொல்லிணக்கணம் இருக்குது அதே போல வழிகட்ட இருக்குது இப்படி எல்லா கலைகளையும் பூந்து எழுதப்பட்ட ஒரு தப்சீர் தான் கபீர் இந்த தசீர எழுதினத்துக்கு ஒரு வரலாறு தஃசீர் எழுதினதுக்கு ஒரு வரலாறு இருக்குது அதிகமான உலமாக்கள் வரலாற்று ஆசிரியர்கள் இதை பதிவு செஞ்சிருக்கிறாங்க பொதுமக்களுடைய தஃசீராக இருந்தாலும் உலமாக்களும் சபையில் இருக்கிறதால நான் எங்கெங்க பார்க்கலாம் என்று சொல்றேன் இது போன்ற கிதாபுகள்ல தபகாத்து இது போன்ற கிதாபுகள்ல இமாம் ராசியுடைய வரலாறு உலமாக்களுக்கு பார்க்கலாம் சகோதரர்களே ஒரு முறை இமாம் ராசி என்ன செய்யறார் ஒரு ஊருக்கு போறார் அந்த ஊருக்கு போன நேரம் இவருக்கு ஏற்கனவே ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது ஹார்ட் அட்டாக் ஹார்ட் அட்டாக் வந்ததோட அப்படியே மயங்கி விழுந்துட்டாங்க ஊர் மக்கள் எல்லாம் நினைச்சிட்டாங்க ஆல் மவு இப்ப போல டெக்னாலஜி எல்லாம் இல்லாத காலம் நாடி நம்ம பிடிச்சி பார்த்தா துடிக்கல்ல நினைச்சு அப்படியே ஆளை கொண்டு போய் கபர்ல வச்சு மண்ணை போட்டுட்டான் மண்ணை போட்டதோட கொஞ்ச நேரத்தால இமாம் ராஜிக்கு முழிப்பு வருது முழிப்பு வந்தா எப்படி இருக்கும் ஆள் கபுர்ல இப்படியான சம்பவங்கள் நடந்திருக்கா இல்லையா ஆள் கபுர்ல உயிரோட வச்சாச்சு இப்ப வெளியே வாரத்துக்கு எந்த வழியும் இல்ல அரபு நாடுகள்ல கபுர் எப்படி தோண்டுவாங்கன்னு சொன்னா எங்க கிழக்கு மாகாணங்கள்ல எல்லாம் சாய்ந்த மருதுல எல்லாம் சும்மா ஒரு பொட்டி கபரு தான் உள்ள புலி எல்லாம் வைக்கலாது உள்ளுக்கு லாச்சி கபருன்னு சொல்லுவாங்க அதெல்லாம் வைக்கலாது எங்க ஊரெல்லாம் மணல் அதனால அது இடிஞ்சு விழுந்துரும் அரபு நாடுகளை பொறுத்த வரைக்கும் பொதுவாக லாட்சி கபறு தான் வைப்பாங்க ஒரு கபரை தோண்டி அதுக்குள்ள ஒரு லாட்சி மாறி ஒன்று வச்சு அதுக்குள்ள மையத்தை வைக்கிற கல்ல வச்சு அப்படியே ஜனாசகம் இப்ப இவர் எழும்பி பார்த்தா மூச்சு எடுக்கலாம் இருக்குது இருட்டு அல்லா கிட்ட ஒரு வாக்கு கொடுத்தார் இந்த இருட்டில இருந்து என்ன நீ பாதுகாத்தா நான் உன்னுடைய மார்க்கத்துக்கு பெரிய ஒரு சேவையை நான் செய்வேன் பெரிய சேவை அபாரமான சேவை அந்த காலத்துல கஃன் திருடுற கல்லன் இருந்த பொதுவாக வறுமையான ஒரு காலம் அந்த காலத்துல என்ன கல்லன் வந்து ஜனாசாவை அடக்கிட்டு போனதோட ஜனாசாவை தோண்டி கபனை கலவடுக்குற இந்த காலத்துல இருக்கிறதோ தெரியாது பொதுவா கல்லனுக்கு அரபி வார்த்தையில என்று சொல்லுவாங்க சாதிக்கு ஆனா கஃன் திருடக்கூடிய திருடனுக்கு நபாஷ் என்று வார்த்தையை பாவிப்பாங்க கஃனை தோண்டி கபுரை தோண்டி கஃனை கலவெடுக்கிற இப்ப இமாம் ராசி அல்லா கிட்ட துவாச செய்து கொண்டிருக்கிறார் என்ன எப்படியாவது காப்பாத்து சரியா கவன் திருற கல்லன் வந்து கபுர தோண்ட ஆரம்பிக்கிறான் கபுர தோண்டி கிட்டவாகி கவனை இழுக்கும் போது இமாம் ராசி எழும்பி உட்கார்ந்துட்டார் எப்படி இருக்கும் இவன் அடிச்சு விழுந்து கத்தி ஓட அண்டையோட அறாம் கபன மையவாடியே மறந்துட்டான் இவர் எழும்பினவர் சந்தோஷம் அல் ஹம்து நேரம் அப்படியே பள்ளிக்கு வந்தார்

தனி சூரத்துல் பாத்திகா முன்னூத்தி ஐம்பது பக்கம் நான் என்ன சொல்ல வரேன் அவ்வளவு அற்புதமான ஒரு சூறாதான் பாத்திகா